உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜோ நிலுக்ஷி வித்யானந்தன். ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியரினால் அமோக வரவேற்பளிக்கப்பட்டது. இதன்போது நாட்டின் பொருளாதார நிலையை வலுப்படுத்துவது தொடர்பாக இரு நாட்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
ஜெர்மன் ஆட்சியாளர் பிராங்க் வால்டர் ஸ்டைமரின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட குழுவினர் ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முற்பகல் பெர்லினின் பிராண்ட்பர்க் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். ஜனாதிபதியை வரவேற்கும் உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டைமரின் தலைமையில் நடைபெற்றது. பெர்லினின் பெல்வே மாளிகைக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மன் முப்படை மரியாதையுடன் வரவேற்கப்பட்டதுடன் முப்படைகளின் அணிவகுப்பையும் பார்வையிட்டார். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டைமருக்கும் இடையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் சர்வதேச உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் தொழில் பயிற்சி மற்றும் சுற்றுலா கைத்தொழில் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதேவேளை பெர்லினின் வால்டப் எஸ்டோரியா ஹோட்டலில் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் ஜஹான் வனப்புலவை சந்தித்து கலந்துரையாடினார். அரசாங்க முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், டிஜிட்டல் பொருளாதாரம், முதலீடு மற்றும் தொழில் பயிற்சி வாய்ப்புகள் உட்பட இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான புதிய வழிகள் குறித்து இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது.
வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஜெர்மனிக்கான இலங்கை தூதுவர் வர்ணி முத்துகுமாரன், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத், வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் வர்த்தக அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்ன மற்றும் பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்த பஸ் விபத்துக்கான காரணங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் விசாரணை அறிக்கை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பஸ் சாரதிக்கு ஏற்பட்ட சோர்வு, நித்திரை கலக்கம் மற்றும் ஓய்வின்மை ஆகிய காரணங்களினாலேயே விபத்து நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கொத்மலை கரண்டியல்ல பகுதியில் அண்மையில் பாரிய பஸ் விபத்தொன்று இடம்பெற்றது. இதில் பயணம் செய்த எண்பத்து நான்கு பேரில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். இதனிடையே கொத்மலை பஸ் விபத்து தொடர்பான விசாரணைகளுக்காக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அஜித் ரோஹன தலைமையில் ஐவர் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் குறித்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவில் பிரதி போலீஸ் மா அதிபர் ருவன் குணசேகர, பிரதி போலீஸ் மா அதிபர் மஞ்சுள செனரத், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணகல மற்றும் பொறியியலாளர்கள் கே கே காஹிங்கல் ஆகியோர் உள்ளடங்கியிருந்தனர். இந்நிலையில் கொத்மலை கெரண்டியல்ல பஸ் விபத்தில் பலர் உயிரிழந்த சம்பவத்தில் விபத்து ஏற்பட்டமைக்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என விபத்து தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள நியமிக்கப்பட்ட குழுவின் தலைவரும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருமான அஜித் ரோஹன தெரிவித்துள்ளார். பத்தரமுல்லையில் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். விபத்து தொடர்பான விசாரணை குழுவின் அறிக்கையை இதன்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் அவர் நேற்று ஒப்படைத்துள்ளார்.
මේකේ පැහැදිලි වෙනවා රියදුරා දීර්ඝ සේවා කාලයක් ඒ කාර්යය මේකේ පැහැදිලි වෙනවා රියදුරා සේවා කාලයක් ඒ කාර්යය කරලා නවතාලේ රැකියාවක දැඩි
குறித்த விபத்திற்கான விசாரணை அறிக்கை இன்று என்னிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதில் பஸ் சாரதிக்கு ஏற்பட்ட சோர்வு, நித்திரை கலக்கம் மற்றும் ஓய்வில்லாமல் அவர் வாகனத்தை செலுத்தியதால் தான் இவ்வாறான பாரிய விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ධාවනය කරලා තිබුණා. ඒ අනතුරට ආසන්නතම හේතුව ඒ බවට අනාවරණය වෙලා තියෙනවා.
දීර්ඝ කාලීනව ඔහු අමතර රැකියාවක නිරත වී තිබෙනවා පස් අදින ටිපර් රථයක රියදුරෙක් හැටියට. සිද්ධිය වෙච්ච දවසට පෙර දිනේ නම් බස් රථය ගමන් ආරම්භ කළ මැයි මාසේ දහ වෙනිදා සම්පූර්ණ දවල් වරුවේ ඔහු තිස්සමහාරාම යෝධකන්දිය ප්‍රදේශයේ ටිපර් රථයක රාජකාරිය කර තිබෙනවා.
குறித்த பேருந்தில் பஸ்ஸின் சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட எண்பத்து நான்கு பேர் பயணித்தனர். சாரதிக்கு நித்திரை கலக்கம் ஏற்பட்டதனை அடுத்து அருகிலுள்ள குழியொன்றில் விழுந்து பஸ் கட்டுப்பாட்டை இழந்துள்ளது.
ඒ අනුව ඔහුට විවේකයක් නොමැතිව තමයි ඔහු සවස හයට මේ බස් රථය බාර තිබෙන්නේ.
இதனையடுத்து விபத்து நேர்ந்துள்ளது. எவ்வாறாயினும் விபத்தில் மரணித்த மேற்படி சாரதியின் மீது முழு பொறுப்பையும் சுமத்த முடியாது.
මේ ස්ථානයේ කිසිම අවස්ථාවක මිනීදුම් ගතියක්, වැසි සහිත තත්ත්වයක්, ලිස්සන සුළු ගතියක් තිබෙන්නේ නැහැ.
விபத்து நடந்த இடத்தில் இரும்பு வேலிகள், கொங்கிரீட் தூண்கள், மின் குமிழ்கள், வீதி வேக தடைகள் அல்லது வீதி சமிஞ்சை பலகைகள் எதுவும் இல்லை என்பதால் விபத்திற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபையும் ஒரு காரணம்.
ඒ වගේම ප්‍රතිවිරුද්ධ දිශාවට මේ ස්ථානයේ මොහොතේ වාහනයක් ගමන් කරලා නැහැ. බස් රථයේ කිසිම කාර්මික දෝෂයක් තිබෙන්නේ නැහැ. බස් රථයේ වෙනත් රථයක ගැටීමක් ගැන වාර්තා වෙන්නේ නැහැ.
பஸ் பதிமூன்று மணி நேரத்திற்கு பயணிக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிடம் அனுமதி பெறவில்லை.
රියදුරාට හෘදයාබාධයක් වැනි යමක් ක්ෂණිකව වැළඳී නැහැ.
எனவே பேருந்தில் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளரான போக்குவரத்து ஆணைக்குழு மற்றும் கதிர்காமம் இலங்கை போக்குவரத்து சபைக்கும் எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம்.
ඔහු මත්ද්‍රව්‍ය හෝ මත්පැන් ලබාගත් බවට කිසිම ආකාරයක සඳහනක් වෙන්නේ නැහැ. ඒ අනුව මේ අනතුරට හේතුව හැටියට අපිට සඳහන් කරන්න පුළුවන් වෙන්නේ රියදුරාට යම් ආකාරයක තෙහෙට්ටුව, විඩාව, නින්ද යාම වැනි තත්ත්වයක් ඇති වෙලා මේ අනතුර සිදු වෙලා තිබෙන බව.
சிறைச்சாலை திணைக்களத்தின் பல உயர் பதவிகள் எதிர்வரும் நாட்களில் மாற்றப்படும் என்று சிறைச்சாலை துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அதன்படி நாடு முழுவதும் உள்ள சிறைச்சாலைகளின் கண்காணிப்பாளர் பதவிகளிலும் வரும் நாட்களில் பல மாற்றங்கள் செய்யப்படும். மேலும் சிறைச்சாலை திணைக்களத்தினை மறுசீரமைக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. மேற்படி இத்திட்டத்தின்படி உயர் பதவிகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி மன்னிப்பினை முறைகேடாக பயன்படுத்தி கைதி ஒருவர் விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனிய எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று கைது செய்யப்பட்ட அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகரின் விளக்கமறியலும் தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் நேற்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் இடைநீக்கம் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்ட பின்னர் நீதி அமைச்சின் மேலதிக செயலாளர் நிஷாந்த் தனசிங்க குறித்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையில் சிறைச்சாலை ஆணையாளர் காமினி திசாநாயக்க ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து தனது ராஜினாமா கடிதத்தை சிறைச்சாலை ஆணையரிடம் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை துஷ்பிரயோகம் செய்து கடந்த காலங்களில் கைதிகளை விடுவித்த வழக்குகள் குறித்து குற்ற புலனாய்வுத்துறை தொடர்ந்தும் விசாரணைகளை நடத்தி வருகின்றது. இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள பல சிறப்பு குழுக்கள் அந்தந்த சிறைச்சாலைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த காலங்களில் ஜனாதிபதி பொது மன்னிப்பை துஷ்பிரயோகம் செய்து சுமார் நூறு கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவல்கள் குறித்தும் திணைக்களம் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளது.
அரசாங்கத்தினால் நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள உத்தேச மின்சார திருத்த சட்டத்தின் ஒரு சில உறுப்புரைகள் அரசியலமைப்புக்கு முரணானது என்றும் அந்த உறுப்புரைகளை நிறைவேற்றுவதெனின் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டு சர்வஜன வாக்கெடுப்பிலும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று கோரி மின்சார பொறியியலாளர் சங்கம் உள்ளிட்ட ஐந்து தரப்பினர்களால் முன்வைக்கப்பட்ட மனு நேற்று உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
A H M D Nawaz, Arjun Obeyesekere மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனு தாக்கல் செய்திருந்த மின்சார சபை பொறியியலாளர் சங்கத்தின் சார்பில் ஆஜராகியிருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி உதித இகலஹேவா நீதிமன்றத்தின் முன்னிலையில் கருத்து தெரிவித்து உத்தேச சட்டமூலத்தினூடாக மின்சார சபை நிறுவனமாக மாறும் என்பது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். குறித்த பகுதி திரைசேரி செயலாளரின் கீழ் நிர்வகிக்கப்படும் என்று தெரிவித்த ஜனாதிபதி சட்டத்தரணி நீரினூடாக உற்பத்தி செய்யப்படும் நீர்மின் நிர்வகிக்கும் வகையில் அந்த சட்டமூலத்தினூடாக தெளிவாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன் விளைவாக நீர்மின் உற்பத்தியை கட்டுப்படுத்த தனியார் நிறுவனங்களுக்கு அதிகாரம் மாற்றப்படும் என்றும் ஜனாதிபதி வழக்கறிஞர் எச்சரித்துள்ளார். மின்சார சபை ஊழியர்களுக்கான இழப்பீடு தொடர்பான விவரங்கள் உத்தேச மசோதாவில் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை என்று ஜனாதிபதி சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சார சபையின் சேவையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு இழப்பீடு செலுத்தும் முறை செயல்படுத்தப்படும் என்று உத்தேச சட்டமூலத்தில் கூறப்பட்டாலும் அது எவ்வாறு செயல்படுத்தப்படும் என்பது அதில் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை என்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டமூலத்தின் கீழ் நிறுவப்பட்ட உத்தேசிக்கப்பட்டுள்ள நிறுவனத்தை கட்டுப்படுத்தும் பணிப்பாளர்களின் தகுதிகள் எவை என்பது குறித்த சட்டமூலத்தில் விவரிக்கப்படவில்லை என்றும் தலைமை நிறைவேற்று அதிகாரி வணிக சட்டத்தில் நிபுணராக இருக்க வேண்டும் என்று மட்டுமே கூறப்பட்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தில் உள்ள சில விதிகள் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகவும், எனவே அந்த விதிகள் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் அவை பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையால் அங்கீகரிக்கப்பட்டு பின்னர் வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் மனுதாரர்கள் உயர்நீதிமன்றத்தை கோரியுள்ளனர்.
நாட்டில் இன்று சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இன்றைய தினம் வரை சில மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் மண் சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நிலவும் அதிக மழையுடன் கூடிய வானிலை காரணமாக சில மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கண்டி மாவட்டத்தின் கோரளை பகுதி, நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை மற்றும் ஹமகமுவ, ரத்னபுரி மாவட்டத்தின் ரத்னபுரி ஆகிய பகுதிகளுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் காலி, கண்டி, கேகாலை, மாத்தறை உள்ளிட்ட மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு மஞ்சள் நிற மண்சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த எச்சரிக்கையானது இன்று மாலை நான்கு மணி வரை அமலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிக்கன்குனியா மற்றும் டெங்கு ஆகிய இரு நோய்களுக்கும் ஒரே நேரத்தில் ஏற்படும் நிலைமை காணப்படுவதாக வைத்தியர் இர்ஷாத் மசூத் தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், இது ஒரு ஆபத்தான நோய் அல்ல என்ற போதிலும் சிறுவர்கள் மற்றும் அறுபத்தி ஐந்து வயதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு நோய் நிலைமை ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் இரண்டு நாட்களுக்கு மேலாக காய்ச்சல் நிலைமை தொடருமாயின் உரிய வைத்தியரை நாடுமாறும் வைத்தியர் இர்ஷாத் மசூத் குறிப்பிட்டுள்ளார்.
மொஸ்கியூட்டோ போர்ன் டிசீஸ், அதாவது நுளம்புகளால் பரவுற நோய் என்று தான் சொல்லணும். இந்த சிக்கன் குனியா சில நேரங்களில் கர்ப்பிணி தாய்மாரிலிருந்து பிள்ளைகளுக்கு பரவலாம். ஆனாலும் பொதுவாக சொல்கிறேன்டா இது நுளம்புகளால் பரவுறது. இந்த நோய்டு நோய் அறிகுறிகள் என்ன? நோய் அறிகுறிகளை பார்க்கும்போது காய்ச்சல், தசைவலி, மூட்டு வலி, தலைவலி, அதே போல சாப்பிட முடியாமல் போதல், ரேஷ், இதை போல நோய் அறிகுறிகள் காணப்படுகின்றன. இந்த சிக்கன் குனியாவினால வர நோய் அறிகுறிகள் ஆரம்ப கட்டத்தில் டெங்கு நோய் அதே போல சிக்கன் குனியா ரெண்டும் ஒரு மாதிரி இருக்கின்றதுனால நாங்கள் பாராசிட்டமால் போன்ற சிகிச்சைகளை கொடுக்கலாம். வலி நிவாரணிகள், உதாரணம் பெயின் கில்லர் என்று சொல்லுவோம், அதுகளை நாங்கள் பாவிக்கிறது முற்றாக தவிர்க்க வேண்டி வரும். நுளம்புகளினால பரவுற நோய் என்பதனால நாங்க டெங்கு நோயை எப்படி நுளம்புகள் வராம் நுளம்பிகளினூடாக பரவும் போது எவ்வாறு கவனமாக இருக்கின்றது போல இந்த சிக்கன்குனியா ப நோய்க்கும் நாங்கள் நுளம்புகளினால் பரவுறத்தை தடுக்கிறதுக்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டி வரும்.
எபிக் இருபத்தைந்து குளோபல் சவுத் மாநாட்டின் அங்குரார்ப்பண நிகழ்வு கொழும்பு சினமன் லைஃப் ஹோட்டலில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது.
எபிக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது கொழும்பை மையமாக கொண்ட ஆசிய பசிபிக் பிராந்தியம் குறித்து கவனம் செலுத்தும் ஃபேக்டம் ஆராய்ச்சி நிறுவனம் டெமோக்ரஸி ரிப்போர்ட்டிங் இன்டர்நேஷனலுடன் இணைந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவுடன் ஏற்பாடு செய்த நேர்மை குறித்த சர்வதேச மாநாடாகும்.
Weak regulatory frameworks, limited resources, and socio-political complexities have made our democracies more vulnerable to the misuse of digital tools.
இந்த ஆண்டு மாநாட்டின் முக்கிய கருப்பொருளாக தேர்தல் நேர்மை, தகவல் ஒருமைப்பாடு மற்றும் டிஜிட்டல் பாதுகாப்பு காணப்படுகின்றது. உண்மையில் இவற்றோடு சேர்ந்து தொழில்நுட்பம், ஜனநாயகம் மற்றும் ஆளுகை ஆகியவற்றுக்கும் இடையேயான தொடர்பை அங்கீகரிக்க வேண்டியதன் அவசியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவற்றுக்கிடையில் ஒரு பிணைப்பு நாம் ஏற்படுத்த வேண்டும். தற்போதைய டிஜிட்டல் யுகத்தில் ஜனநாயக செயற்பாடுகள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு முகம் கொடுக்க உலகளாவிய ரீதியில் தெற்கு வலயத்திலிருந்து கிடைக்கும் தலைமைத்துவத்தை ஊக்குவிப்பதற்கு ஃபெட்டம் நிறுவனத்தின் முயற்சிகளை உண்மையில் நாம் பாராட்ட வேண்டும்.
For question today, how do we actually assess the integrity of the information that we consume?
இந்த ஆண்டு எபிக்ஸ் இருபத்தி ஐந்து மாநாட்டில் இலங்கை உட்பட உலகளாவிய ரீதியில் தெற்கு வலயத்தில் உள்ள பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த டிஜிட்டல் உரிமைகள் மற்றும் தொழில்நுட்ப கொள்கை நிபுணர்கள், ஊடக மேம்பாட்டு அதிகாரிகள் மற்றும் கொள்கை வகுப்பாளர்கள், சிவில் சமூக நிறுவனங்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்கள் ஆகியோரின் பங்கு பெற்றுதலுடன் டிஜிட்டல் யுகத்தின் ஜனநாயக செயற்பாடுகளின் நேர்மைத்தன்மை குறித்து கலந்துரையாடப்படவுள்ளது. இந்நிகழ்வில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் ராஜதந்திர பிரதிநிதிகளும் பங்கு பற்றினர்.
கடற்தொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகளுக்கிடையில் நேற்று முக்கிய சந்திப்பு இடம்பெற்றதுடன் இதன்போது அமைச்சரிடம் மீனவ சங்க பிரதிநிதிகள் பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைத்தனர்.
இச்சந்திப்பின் போது மீனவர் சங்க பிரதிநிதிகள் தமிழக மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கடல் வளங்களுக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்படுவதாகவும் கவலை தெரிவித்தனர். குறிப்பாக நீதிமன்றத்தால் பறிமுதல் செய்யப்பட்டு மயிலிட்டி மீனவ துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களின் படகுகளால் தமது கடற்தொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதால் அவற்றை பொருத்தமான முறையில் அகற்றி தருமாறு மீனவ தலைவர்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்தனர். மீனவர் சங்க பிரதிநிதிகளின் கோரிக்கைக்கு பதிலளித்த அமைச்சர் தமிழக மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவது தொடர்பாக கடற்படையுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இவ்விடயம் குறித்து இந்திய உயர்ஸ்தானிகரிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அத்துடன் மீனவ சங்கத்தினர் எதிர்கொள்ளும் ஏனைய அனைத்து பிரச்சினைகளுக்கும் துரிதமாகவும் உரிய முறையிலும் தீர்வுகள் காணப்படுவதாகவும் அவர் உறுதியளித்தார். மீனவர்களின் நலன் கருதி கடற்றொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு எப்போதும் மீனவர் சமூகத்தினுடன் இணைந்து செயற்படும் என்றும் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கும் என்றும் அமைச்சர் இதன்போது வலியுறுத்தினார்.
இந்த ஆண்டுக்குள் கொழும்பு துறைமுக கிழக்கு முனையத்தின் ஐம்பது சதவீத கட்டுமான பணிகளை விரைவாக முடிக்க வேண்டியதன் அவசியத்தை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் பிரதி அமைச்சர் ஜனித ருவன் கொடித்துவக்க ஆகியோர் கட்டுமானத்தில் உள்ள துறைமுக கிழக்கு முனையத்தின் அவசர ஆய்வு சுற்றுப்பயணத்தில் பங்கேற்று திட்டத்தின் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்தனர்.
වරායේ නැගෙනහිර ජැටියේ කටයුතු ඉදිකිරීම් කටයුතු නිරීක්ෂණය කරන්න
இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை எந்த ஒரு கட்டுமான பணிகளும் மேற்கொள்ளப்படாமல் இருந்த கிழக்கு கொள்கலன் முனையத்தின் கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் மந்த நிலையில் காணப்பட்டது.
වරාය සභාපතිතුමා, ප්‍රධාන ඒ වගේම නායකයන් කොළඹ වරායේ නැගෙනහිර ජැටිය දෙදහස් දහය එකොළහ වගේ කාලවල පටන් අරගෙන දෙදහස් දාහතර වෙනකොට ඒ ඉදිකිරීම් කටයුතු නතර වෙනවා.
தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து திட்டத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அதை மேலும் துரிதப்படுத்த வேண்டும். கிழக்கு முனையம் என்பது துறைமுக ஊழியர்களால் வென்றெடுக்கப்பட்ட ஒரு சொத்து.
මීටර් හාරසිය හතළිහක ප්‍රමාණයක් තමයි ඉදි කරලා තිබුණේ දෙදහස් දාහතර වසර වෙනකොට.
அது எந்த வகையிலும் வேறு எந்த தரப்பினருக்கும் வழங்கப்பட மாட்டாது.
ඉන් පසුව නැවත දෙදහස් විසිදෙකේ මේ මේ ජැටි එක නූතනීකරණය කරන්න ගිය වෙලාවේ වරාය සේවකයන් වෘත්තීය සමිති නායකයන් සටන් කරලා.
இலங்கை துறைமுக அதிகார சபையின் கீழ் மிகவும் திறமையான மற்றும் நவீன முகாமைத்துவ கட்டமைப்புடன் பராமரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
தற்போதைய இளைய தலைமுறையினர் காய்கறிகள் மற்றும் பழங்களை உட்கொள்வதிலிருந்து வேகமாக தவிர்த்து வருகின்றனர். சுற்றுச்சூழலில் சத்தான மற்றும் சிறந்த பொருட்கள் காணப்பட்டாலும் பாடசாலையில் அவை குறித்து எவ்வளவு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டாலும் குழந்தைகள் காய்கறிகள் மற்றும் பழங்களை விரும்புவதில்லை. பெற்றோர்களும் சமூகமும் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
Partners, especially I would.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தேசிய ஊட்டச்சத்து மாதத்திற்காக நேற்று பத்திரமுலையில் உள்ள வாட்டர்ஸ் எட்ஜ் ஹோட்டலில் நடைபெற்ற தேசிய நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். சுகாதார அமைச்சகம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தை தேசிய ஊட்டச்சத்து மாதமாக அறிவித்துள்ளது.
පෝෂණය කියන මාතෘකාව සෞඛ්‍යයට සම්බන්ධ මාතෘකාවක් පමණක් නොවේ. එය අමාත්‍යාංශ මට්ටමින් ගත්තොත් අමාත්‍යාංශ
ஊட்டச்சத்து விடயத்தில் வெகுஜன ஊடகங்கள் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கின்றன. ஊடக நிறுவனங்கள் ஒளிபரப்பும் செய்திகள் மற்றும் அறிவார்ந்த நிகழ்ச்சிகள் மட்டுமல்லாது அனைத்து அரச மற்றும் தனியார் ஊடகங்களும் ஊட்டச்சத்து தொடர்பான சரியான செய்திகளை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதற்கான முறையான திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும். ஊட்டச்சத்து என்பது சுகாதாரத்துறையுடன் மட்டும் தொடர்புடைய ஒரு விடயமல்ல, மாறாக பல அமைச்சுக்களின் தலையீட்டின் மூலம் வெற்றிகரமாக அடைய வேண்டிய ஒரு விடயமாகவே அது காணப்படுகிறது.
මේ එළවලු සහ පළතුරු වලින් වේගයෙන් ඈත් වෙමින් යනවා.
இந்த ஆண்டின் ஜூன் மாதத்தை தேசிய ஊட்டச்சத்து மாதம் காய்கறிகள் மற்றும் பழங்கள் என்ற கருப்பொருளின் கீழ் நான்கு முக்கிய விடயங்களை அடையாளம் கண்டு சமூகத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த சுகாதார அமைச்சகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தினமும் குறைந்தது இரண்டு வகையான காய்கறிகள், ஒரு வகை இலை கீரைகள் மற்றும் இரண்டு வகையான பழங்களை உட்கொள்ளுதல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கிய விடயமாகும். முடிந்தவரை ஆரோக்கியமான காய்கறிகள் மற்றும் பழங்களை உண்ணுதல், குறைந்த விலையில் உள்ளூரில் கிடைக்கும் காய்கறிகள் மற்றும் பழங்களை தேர்வு செய்தல் என்பன முக்கிய விடயங்களாக அமைந்தன. இந்நிகழ்வில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் டாக்டர் அனில் ஜாசிங்க, யுனிசெப் நாட்டு பிரதிநிதி கிறிஸ்டியன் ஸ்கூக், சுகாதார அமைச்சின் செயலாளர்கள், துணை இயக்குநர்கள், மாகாண சுகாதார சேவை இயக்குநர்கள், பிராந்திய சுகாதார சேவை இயக்குநர்கள், மருத்துவமனை இயக்குநர்கள், சிறப்பு மருத்துவர்கள், மருத்துவர்கள், ஊட்டச்சத்து நிபுணர்கள், செவிலியர்கள் மற்றும் அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
கந்தலாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பேராறு பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற மோசமான வீதி விபத்தில் ஒருவர் பலத்த காயமடைந்துள்ளார். இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதியதில் காயமடைந்த நபர் கந்தலாய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
விபத்தில் பாதிக்கப்பட்டவர் கந்தலாய் முதலாம் கோலனியை சேர்ந்த அறுபது வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் முதலாம் கோலனி பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிள் திருத்தும் நிலையத்திற்கு திரும்ப முற்பட்ட போதே எதிரே வேகமாக வந்த இளைஞரின் மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதியதிலே இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இப்பகுதியில் வீதி பாதுகாப்பு போலீசார் இல்லாத காரணத்தால் அண்மை காலமாக விபத்துகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இதனால் பொதுமக்கள் இந்த வீதியில் போக்குவரத்து ஒழுங்கமைப்பை மேம்படுத்த வேண்டும் என தெரிவிக்கின்றனர். மேலும் பாடசாலை மாணவர்களும் சிறுவர்களும் வீதியில் பயணிக்க ஆச்சப்படுவதாக பெற்றோர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கந்தலாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் ஆதவனின் மதிய நேர செய்திகள் நிறைவடைகின்றன. விரைவாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Athavan news dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.